ஏ அண்ணா போஸ்ங்கட்டنا சமூக வலைதல்ல ஒரு நக்கலா ஒரு பதிவு. எப்பா உங்க கூடயா நாங்க அரசியல் பண்ணனும் எங்க கூட அரசியல் பண்ணாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூடயா அரசியல் பண்ண போறீங்க?ங்களோட தான் நீங்கள் அரசியல் பண்ணியாகணும். நீங்கள் விரும்பினாலும், விரும்பாவிட்டாலும், ஏற்றுக் கொண்டாலும், ஏற்றுக் கொள்ளாவிட்டாலும் திமுக என்கின்ற ஒரு கட்சியை தமிழக வெற்றி கழகம் தான் வீழ்த்தோ. நாங்க தான் சொல்றமே, களத்துல சந்திக்கறான் சொல்றமே. ஊழலாட்சியை வீழ்த்துவதற்காக தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார். தமிழ்நாட்டில் என்ன ஆபத்து இருக்கு தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கு குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கு அதை வீழ்த்தணுமா கூடாதா அதை வீழ்த்துவதற்காக தலைவர் வராரு பெரும்பான்மை மக்களின் ஆதரவே இல்லைங்க பெரும்பான்மை மக்களின் ஆதரவு இருப்பதால் தான் தலைவர் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு பெரும்பான்மை மக்களின் அன்பும் ஆதரவும் தளபதி அவர்களுக்கு இருந்ததால் தான் தமிழ்நாட்டில் அவர் துறையில் நம்பர் ஒன் பொசிஷனில் அவரால் இருக்க முடிகிறது தமிழ்நாடு முழுவதும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க பூத் கமிட்டியில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இருக்காங்க தேர்தலில் நிற்பதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க பிரச்சாரம் செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும் சந்து பொந்தெல்லாம் வேலை செய்வதற்கு பம்பரம் போன்று சுழன்று பணியாற்றுவதற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் பார்த்து நீங்க ரசிகர் ரசிகர் என்றீங்க எல்லோருமே அது கேட்கலையா